ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, எத்தனையோ கஷ்டமான காலங்களை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். இதோ இதை முழுமையாக கேட்டுவிட்டு இந்த இரவையும் கடந்து வா. நாளைய நாள் என்பது எனக்கான நாள் மட்டுமல்ல, அது உனக்கான நாளாக மலரும். உன் மனம் குளிரும் ஒரு நல்ல செய்தியை உன்னிடம் சேர்க்கப் போகிறேன். மட்டற்ற மகிழ்ச்சியில் நீ இருக்கப் போகிறாய். அதற்கு முன் உன் அப்பா இப்போது உன்னுடன் பேசும் இந்த வார்த்தைகளை புரிந்து கொள்ள முயற்சி செய். இந்த உலகத்தில் உன்னை சுற்றி இருக்கும் சக மனிதர்களை பற்றி உனக்கு எப்போது புரிய போகிறது? ஏன் எல்லோரிடத்திலும் பாசத்தை வைத்து உன்னை நீயே வெறுக்கின்ற அளவிற்கு போகிறாய்? ஏன் சிறு விஷயத்தை கூட பெரிதாக யோசித்து நிம்மதி இல்லாமல் வருந்துகிறாய்? உனக்கு வெளியிருக்கும் கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசித்து குழம்புவதே அதிக கஷ்டத்தை தருகிறது. என் பிள்ளையே, மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காதே. மற்றவர்களுக்காக ஏங்குகிறாய், கிடைக்காத அன்பை எதிர்பார்க்கின்றாய். உன் சுயமரியாதை அந்த இடத்தில் புதைந்து போகும். யார் உன்னுடன் இருக்கிறார்களோ இல்லையோ, உன் அப்பா நான் உன்னோடு இருப்பேன் என்று சத்திய வாக்கை அளித்துள்ளேன் அல்லவா? இருந்தும் உன் மன குமுறல், உன் அழுகை என் காதில் எப்படி விழாமல் இருக்கும்? என் பிள்ளை மனதில் கஷ்டங்களை சுமந்து ஒவ்வொரு நாளையும் இப்படி கடக்கின்றதை பார்த்து என் மனம் வேதனைப்படுகிறது. உனக்கு பக்க பலமாய் நான் இருக்கின்றேன். என் பிள்ளையின் சந்தோஷம்தான் என் சந்தோஷம். என் பிள்ளையின் கஷ்டம் எனக்கு ஏற்பட்ட வலி, அதை உனக்கு பதிலாக நான் தாங்குவேன். இப்படி நடந்து விடுமோ, அப்படி நடந்து விடுமோ என்ற பயத்தை தூக்கி எறி. நீ என் அன்பு பிள்ளை. உனக்கு என்ன தேவை என்பதும், எது வேண்டும், எப்பொழுது வேண்டும் என்பதும் உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும். இப்பொழுதும் சொல்கிறேன் கேள். நீ நிம்மதியாய் மகிழ்ச்சியுடன் இருப்பாய். நான் இருக்க வைப்பேன். உன்னை நினையாமல் எனக்கு ஒரு நொடியும் கழிவதில்லை. உன்னை என்றும் திசை மாற விட மாட்டேன். நீ என் உயிராயிருக்கிறாய். எப்பொழுதும் என் பிள்ளையாயிருப்பாய். உன் வாழ்க்கையில் நீ வேண்டும் என்று ஏங்கி தவித்தவற்றை நான் உன்னிடம் சேர்க்கத்தான் போகிறேன். சற்று பொறுமையாக மட்டும் இரு. எல்லாம் நல்லதாகவே நடந்து முடியும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.